ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டை வந்து நான் சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் நம்ப மாட்டீங்க ஃபேக்குன்னு தான் சொல்லுவீங்க ஆனால் கண்டிப்பாக அப்படி இல்லைங்க இந்த டையை நான் அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷும் பண்ணிவிட்டேன் ஆல்ரெடி வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு நான் ஹேர் டை அப்ளை பண்ணியேன் ஆனால் என் முடி வந்து எந்த அளவுக்கு நல்லா கரு கருன்னு பழப்பழன்னு இருக்குது பாருங்கள் ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம் பாருங்கள் ஹேர் டை கன்சிஸ்டன்சிலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நல்லா வந்து நீங்கள் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே நல்லா உங்கள் முடியில் பிடிச்சி நல்ல ஒரு பிளாக் கலராக மாற்றி கொடுக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு எக்ஸலண்டான ஹேர் ஹேண்ட் ஐ நீங்கள் வந்து இந்த ஹேண்ட் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டரில் மட்டும் வாஷ் பண்ணால் போதும் உங்கள் முடி நல்ல கருமையாக மாற்றிடும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ வாங்க இந்த ஹேண்ட் ஐ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நேச்சுரல் ஹேண்டை தான் ட்ரை பண்ணுறோம் ஆனால் ஒன்றுமே செட் ஆக மாட்டேனது அப்படின்னு நம்ம நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் அப்படிலாம் கிடையாது நம்ம எப்படி பண்ணணுமோ அதே மாதிரி பண்ணி இந்த ஹேர்டையை நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது நமக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க அந்த ரிசல்ட் வந்து சூப்பராக நமக்கு எக்ஸலண்ட்டாக கிடைக்கிறதுக்கு நம்ம முக்கியமாக எடுத்துருக்கிறது என்னென்னா இந்த கொய்யா இலைகள் தான் எடுத்துருக்கேன் நல்லா இந்த மாதிரி இலையாக பார்த்து எடுத்துக்கிட்டு நல்லா ஒரு பத்து இலையில எடுத்து பத்து இலைகளை நீங்கள் எடுத்துக்கோங்க எடுத்துட்டு இதை அப்படியே நம்ம முழுசாகவே ஆட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு ரொம்ப தான் ஒரு சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி கட் பண்ணி உள்ள போட்டுக்கலாம் ஏன்னா கையில பிக்க முடியாது நம்ம இந்த நாரெல்லாம் எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை அப்படியே நம்ம இதை அதே மாதிரி நிறைய பேத்துக்கு கெமிக்கல் ஹேர்டை திடீர்னு ஒரு நேச்சுரல் ஹேர் ஹேர்டைக்கு போகும்பொழுது என்னன்னா சளி பிடிக்குது வலிக்குது நிறைய பேர் சொல்றீங்க அந்த மாதிரி எல்லாம் வராம இருக்கிறதுக்காக நம்ம என்ன ஆட் பண்றோம் துளசி இலைகள் தாங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான துளசி இலையா எடுத்துக்கோங்க அதையும் இது கூட வந்து நம்ம சேர்த்துக்கலாம் இன்னும் இதில் வந்து ஒரு முக்கியமான இன்னொரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம் அது வந்து நம்ம முடிய வந்து இயற்கையாக நல்ல ஒரு கருமையாக மாத்தி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும் அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி நெல்லிக்காய் தாங்க இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காவாக எடுத்துக்கோங்க இதில் வந்து நான் அது பெரிய பெரிய நெல்லிக்காவாக இருக்கிறதுனால நான் ஒரு நெல்லிக்காய் மட்டும் எடுத்துக்கிறேன் நெல்லிக்காவை ஆல்ரெடி நான் வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன் இப்போ இதை வந்து நம்ம குட்டி குட்டி பீஸாக அந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆட் பண்ணும்பொழுது புளிப்புத்தன்மை நமக்கு இதில் வந்து அதிகமாக இருக்குங்க பொடியை விட இதில் வந்து நல்லா ஒரு புளிப்புத்தன்மை இருக்கிறதுனால நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரும்போது நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுங்க இந்த மாதிரி விதையை சேர்த்துக்காமல் சதைகளை மட்டுமே இந்த மாதிரி கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம் இப்போ நல்லா இந்த ஒரு பெரிய நெல்லிக்கையாக ஃபுல்லாகவே நான் ஆட் பண்ணிட்டேன் இப்போ அவ்வளவுதாங்க மூணு பொருளை நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் இதில் நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா ஐயோ நேச்சுரல் டையா எனக்கு ரிசல்ட்டே கிடைக்க மாட்டேங்குது இப்படி தான் நிறைய பேர் சொல்கிறாங்க ஆனால் அது ரொம்ப ரொம்ப தவறு நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க இந்த ஹேர்டை நம்ம ஹேர் க்ரோத்தை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லா கருமையாக மாற்றி தரத்துக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணுது இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு இல்லை தண்ணி சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் இப்போ நாம் அரைச்சி எடுத்தாச்சு இந்த ஜூஸுங்க நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணுறத யூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இந்த ஜூஸை வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம சூப்பராக இதை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு தாராளமாக இன்டேக்காக எடுத்துக்கலாம் அவ்வளோ ரொம்ப ரொம்ப நல்லதுங்க உங்களுக்கு சளி தொல்லை இருந்தாலும் சரி அல்லது சைனஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி உங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் இருந்தால் கூட இந்த ஜூஸை நீங்கள் ரெகுலராக எடுக்கும்பொழுது நல்லா ஒரு கண்ட்ரோல் பண்ணும் இதில் என்னென்னா முக்கியமாக நம்ம கொய்யா இலைகள் சேர்த்துருக்கோம் அப்புறமேட்டு நெல்லிக்காய் சேர்த்துருக்கோம் துளசி சேர்த்துருக்கோம் அவ்வளோதான் ரொம்ப ரொம்ப நல்லது கண்டிப்பாக வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இதை இன்டேக்காக எடுத்து பாருங்கள் ஒரு அஞ்சு நாளைக்கு மட்டும் எடுத்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ மாற்றங்கள் தெரியுதுன்னு மட்டும் பாருங்க இப்போ நம்ம இந்த ஜூஸை வந்து நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம் ஃபில்ட்ரு பண்ணல ஒரு மாதிரி திப்பி திப்பியாக இருக்கும் அதுக்காக தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கிறது கையிலேயே இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க இதை குடிக்கிறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இதில் கொஞ்சமாக லைட்டாக இஞ்சி சேர்த்துக்கிட்டு கூடவே சால்ட்டு ஒரு கால் ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கிட்டு நம்ம தாராளமாக இதை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இப்போ நம்ம ஃபுல்லாக வடிகட்டி எடுத்தாச்சுங்க பாருங்க இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் இருக்குது இதை வந்து நான் பாதி வந்து எனக்கு வந்து குடிக்கிறதுக்கு எடுத்துக்க போகிறேன் மீதியை வந்து நம்ம ஹேருக்கு டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எடுத்துக்க போகிறேன் ஏன்னா நமக்கு இது ரொம்ப அதிகமாக தான் இருக்குது நான் வந்து அதிகமாக தான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அதனால கொஞ்சம் வந்து நம்ம குடிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம் ஒரு அரை அளவுக்கு நான் குடிக்க எடுத்துக்கிட்டேன் இப்போ இந்த ஜூஸ் வந்து ஒரு ஓரமாக இருக்கட்டும் நம்ம அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ நம்ம அடுத்து வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம் கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயை எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விடலாம் இப்போ வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு ரெண்டு பொடியை மட்டும் நம்ம ஆட் பண்ண போகிறோம் ஃபர்ஸ்ட் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ இரும்பு கடாய் நல்லா வந்து காஞ்சிடுச்சு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஆட் பண்ண போகிறது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க நான் கருஞ்சீரகத்தை வந்து இங்கே பாருங்கள் நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் அந்த பொடியை தான் நம்ம ஆட் பண்ணுறோம் இது வந்து முழு கருஞ்சீரகம் இல்லை இது வந்து அரைச்சது நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் நான் இருந்தாலும் ஒரு தடவை வறுத்துக்கிறேன் அதுக்காக நான் வந்து சேர்த்துக்கிட்டேன் இப்போ இதை வந்து லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம் லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருக்கும்போது இதில் வந்து முக்கியமாக நம்ம முடியை வந்து நல்லா கலராக மாற்றி தரதுக்கு ஒரு பொருளை நம்ம சேர்த்துக்கலாம் இது லைட்டாக ஃப்ரை ஆகிட்டு இருக்கட்டும் இப்போ இதில் வந்து நம்ம சேர்க்க போகிறது ரெண்டு ரூபா சன்ரைஸ் காஃபி பவுடர் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதை சேர்த்துக்கிறேன் இது போட்டோன்னா உங்களுக்கு பிசு பிசுன்னு இருக்கும் அது ஆனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க பாருங்க ஏன்னா இது ரெண்டும் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டும் இந்த காஃபி பவுடர் வந்து நல்லா ஃப்ரை ஆகி பிளாக் கலரில் மாறட்டும் அது வரைக்கும் நம்ம இதை கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம் நீங்கள் ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு வந்து பிசு பிசுன்னு இருக்கும் அதுக்கப்புறமேட்டு நல்லா உதிரி மாதிரி நமக்கு வந்துடும் நம்ம அரைச்சி இந்த மாதிரி யூஸ் பண்ணோம்னா திரும்பவும் எடுத்து நம்ம கருஞ்சீரகத்தை அரைக்க வேண்டியதில்லை அதுக்காக தான் ஆல்ரெடி அரைச்சி பொடி பண்ண வச்ச பொடியவே நான் இதுக்கு யூஸ் பண்ணிட்டேன் இப்போ பாருங்கள் பிசு பிசுன்னு இருந்தது இப்போ பாருங்கள் நல்லா புலப்பழன்னு வந்துருச்சு இப்போ இது கூட வந்து நிறைய பேத்துக்கு அவரி பொடி வந்து ஒத்துக்க மாட்டேங்குது அந்த பொடியை வந்து இப்போ நம்ம இதில் சேர்த்து நம்ம ரெடி பண்ண போகிறோம் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குன்னு மட்டும் பாருங்கள் இப்போ நம்ம கருஞ்சீரக பொடி எவ்வளோ சேர்த்தமோ அதே அளவுக்கு நம்ம அவரி பொடியை சேர்த்துக்கலாம் நல்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடியை சேர்த்துக்கிட்டு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம் நம்ம இப்படி வறுக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்டும் பண்ணுறதில்ல எதுக்காக நம்ம வறுக்கிறோம் அப்படின்னா நம்ம முடியில் வந்து நல்லா வந்து கலர் பிடிக்கணும் அதுக்காக நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்க போகிறோம் நீங்கள் மருதாணி பொடி சேர்த்திங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஃப்ரை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்லை அலர்ஜி இருக்கிறவங்க மட்டும் இந்த மாதிரி நீங்கள் வந்து அவரிப்பொடியை ஃப்ரை பண்ணிவிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட் பண்ணாது இது உண்மைங்க நான் வந்து எனக்கு வந்து அவரிப்பொடி ஒத்துக்கவே ஒத்துக்காது எனக்கு வந்து ஹேரில் அப்ளை பண்ணால் சட்டுன்னு பார்த்தா என் முகம் பிளாக் ஆன மாதிரி தெரியும் அது மட்டும் இல்லை எனக்கு வந்து ஒரு சில நேரங்களில் உச்சியில் அரிப்பு வரும் நான் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணும் பொழுது இப்போ எனக்கு எந்த விதமான அரிப்பு தொல்லையோ அல்லது என் முகத்தில் வந்து கலர் சேஞ்ச் ஆகுறதோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது சூப்பராக இருக்குங்க நான் இந்த ஹேட் ஐயை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் எக்ஸலெண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் பாருங்கள் இப்போ எந்த அளவுக்கு உதிரி உதிரியாக ஆயிடுச்சு பாருங்கள் கட்டியே இல்லாமல் நல்ல உதிரியாக மாறிடுச்சு இப்போ இதை வந்து நல்லா அப்படியே ஒதுக்கி விட்டுட்டு நம்ம நடுப்பரை வந்து இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த ஜூஸை வந்து நடுப்பகுதியில் ஊற்றிடுங்க ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கணும் இப்போ இதை நல்லா வந்து கலந்து விட்டுடலாம் நல்லா உங்களுக்கு மை மாதிரி இந்த டை வந்து நமக்கு கிடைக்கும் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாகவும் இருக்கும் ஹேரில் டக்குன்னு நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்குங்க அவ்வளோ ஒரு சூப்பரான டை தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி நீங்கள் மருதாணி உங்கள் ஹேர்ல அப்ளை பண்ணிட்டு இருக்கிறவங்களா இருந்தா இந்த டை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே உங்க முடிக்கு நல்ல ஒரு கருமையை உடனே கொடுத்துரும் நெக்ஸ்ட் நான் ஒரு டை வீடியோ போடலான் இருக்கேன் அதில் வந்து கெமிக்கல் ஹேர்டை அப்ளை பண்ணிவிட்டு வரவங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸு சொல்லலான்னு இருக்கங்க கண்டிப்பாக வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க அடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் நான் போட போகிறேன் இப்போ பாருங்கள் நல்லா வந்து கொதிக்க கொதிக்க கலர் இன்னும் நல்லா டார்க்காக மாறி ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நமக்கு வந்துடும் எந்தளவுக்கு நமக்கு வந்து கன்சிஸ்டன்சி மாறி வருது பாருங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுற அளவுக்கு மட்டும் இதை வந்து கொஞ்சம் திக்காக மாற்றி எடுத்துக்கலாம் அதுமாரி ஃப்ரை பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லா பிளாக்காக மாறுற மாதிரி நீங்கள் ஃப்ரை பண்ணிக்கோங்க இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டா போதும் அதுக்கடையில் நீங்கள் தேவைப்பட்டதுன்னா மட்டும் பயன்படுத்துங்க அவரிப்படியே நீங்கள் டைரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு தான் யோசிக்கணும் ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு யோசிக்கவே வேணால் கண்ணை மூடிட்டு இந்த டையை உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள் நல்லா திக்காக கன்சிஸ்டன்சி மாறிடுச்சு நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிச் ஆஃப் பண்ணிடலாம் இதை வந்து நீங்கள் ஓவர் நைட் வச்சுக்கிட்டாலும் சரி அல்லது உடனே உங்கள் ஹேரெலாம் அப்ளை பண்ணாலும் சரி உங்களுக்கு ரிசல்ட் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் சூப்பராக கிடைக்கும் இப்போ நாம் இந்த டையை ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டுமே நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம் மூடி வச்சிடலாம் நான் லைட்டாக தான் மூடி இருக்கேன் கொஞ்சம் ஓப்பனாக இருக்குது அப்படியே கொஞ்சம் ஆறிடும் ரெண்டு மணி நேரம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் லைவ் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு பாருங்கள் எப்படி வந்துருக்குட்டு செம்மையா இருக்கு பாருங்க எந்த அளவுக்கு கருக்கு இருக்கிறன்னு மாறி இருக்கு பாருங்க நல்லா பாக்குறதுக்கு நல்லா கறிக்கட்ட கலர்ல இருக்கு பாருங்க நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ண வேண்டியதாங்க இதில் வேறு எதுவுமே நம்ம சேர்க்க வேண்டாம் எந்த விதமாக தான் சைட் எஃபெக்டும் இல்லாமல் நம்ம வந்து நல்லா கரு கருன்னு அரை மணி நேரத்துலேயே மாற்றிடும் சூப்பரான ஹேர் டை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அப்ளை பொழுது க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க மெயினாக நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு கன்சிஸ்டன்சி நல்லா கரெக்டாக அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட தண்ணியெல்லாம் ஆட் பண்ணாத அளவுக்கு இந்த மாதிரி ரெடி பண்ணி ஹேர்லாம் அப்ளை பண்ணுங்க பாருங்க எப்படி இருக்கு அப்படி எந்த அளவுக்கு பிளாக்கா சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்கலை ஒத்துக்கலன்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கீங்க அவங்கெல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டுமே இல்லை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இதை வந்து நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க அப்படி உங்களுக்கு அவரி பொடி யூஸ் பண்ணி ஒரு மாதிரி அன்இீஸியாக ஃபீலாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஹேர் வந்து ஒரு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும் கலர் வந்து போகவே போகாது உடனேக்கு உடனே நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு யூஸ் பண்ணாதீங்க அப்போ நமக்கு கலர் வந்து நிற்காது அதுக்கெல்லாம் நான் சொல்ல வரேன் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாள் விட்டுவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஷாம்பு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க அப்படி இல்லைனா சிக்கக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம் எப்படி இருக்குது பாருங்கள் இதை வந்து எல்லாருமே பயன்படுத்தலாம் எந்த விதமான பாதிப்புகளையும் உண்டு பண்ணாது நீங்கள் அவரு வந்து டேரெக்டாக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து முகம் கருக்கும் எப்படி இருக்கு பாருங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஒரு லைக் பண்ணி போட்டுக்கோங்க இப்போ வாங்க என்னுடைய ஹேரில் நான் இதை அப்ளை பண்ண போகிறேன் எப்படின்றதையும் பார்த்துடலாம்